என்னங்க கூப்பிட்டுட்டே இருந்தீங்க, சொல்லுங்கள்.
இல்ல, இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வந்தீங்கல்ல, எல்லாமே எடுத்துட்டல்ல?
ஆ, நீங்கள் எப்படி எப்படிலாம் சொன்னீங்களோ அதே மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
என்னென்னம்மா எடுத்துட்டு வந்தீங்க?
மாமா, உங்கள் பேத்திக்கு ஒரு பட்டு எடுக்க சொன்னீங்கல்ல, அது விலை வந்து 11,500 ரூபாய் வந்துச்சு. அப்புறம் 10 பவுனு நகை எடுத்திருக்கேன் மாமா. 5 பவுனு தனியாகவும் 5 பவுன் தனியாகவும் எடுத்திருக்கேன். நீங்களும் அத்தையும் சேர்ந்து பிள்ளைக்கு 5 பவுன் கொடுத்துருங்க. நானும் இவரும் 5 பவுன் கொடுக்குறோம். சரிங்களா மாமா?
என்னம்மா சௌமியா, நீ கொடுத்தா போதாதாம்மா? நாங்க வேற தனியா கொடுக்கணுமா? நீயும் மகனும் கொடுத்தா போதுமா?
இல்லை மாமா, நீங்கள் பேத்திக்குன்னு தனியாக கொடுங்க. அப்போ தான் மாமா உங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
<laughs> நீ சொன்னா கேட்கவாமா போற? சரிம்மா.
ஏங்க, அப்புறம் உங்ககிட்ட சொல்லாமல் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
என்ன சௌமியா?
இல்லைங்க, நீங்கள் தங்கச்சிக்கு மட்டும் ட்ரெஸ் எடுக்க சொன்னீங்க. ஆனால் எனக்கு வசந்திக்கும் அனுக்கும் வச்சுக்கிட்டு எப்படிங்க அவங்களுக்கு எடுக்காமல் இருக்க முடியும்? நல்லாவா இருக்கும். அதனால் அவங்க 2 பேருக்கும் கூட எடுத்துட்டேங்க.
அட இவ்வளோதானா? இதுல என்ன சௌமியா இருக்கு? 3 பேருமே தங்கச்சிங்க தான், 3 பேருக்கும் எடுத்து தானே கொடுக்கணும். நான் வந்து தங்கச்சிக்கு எடுன்னு சொன்னது 3 பேருக்கும் சேர்த்தி தாம்மா சொன்னேன். ஆனா நீ வந்து என்ன லட்சுமியை மட்டும் நினைச்சிட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல, 3 பேருமே எனக்கு தங்கச்சிங்க தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நீ கூட சொல்றப்ப நான் வேற என்னமோ பண்ணிட்டியோன்னு நினைச்சிட்டேன்.
ம் சரிங்க. சரி, எனக்கு உள்ள வேலை இருக்குது, நான் உள்ளே போய் பார்க்குறேன்.
ஆ இரு இரு, நான் என்ன சொல்லலான்னு கூப்பிட்டேன்னா, இங்க நம்ம மண்டபம் பார்த்தோம்ல, நம்ம ஊர்ல இருக்க மாதிரி பெரிய மண்டபம்லாம் இங்க கிடைக்கல, ஓரளவு சின்ன மண்டபமா தான் இருக்கு. ஆனா இருக்கிறதுலயே கொஞ்சம் பெரிய மண்டபமா பார்த்து பேசியிருக்கேம்மா. அதுக்கப்புறம் வாழை மரத்தெல்லாம் வந்து வெட்டி கட்டணும்ல, அது வந்து மச்சான் வந்து நம்ம இடத்துல இருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதனால அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. சரியா?
ஆ சரிங்க. நானுமே வந்து இங்கே ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியலுக்குலாம் வந்து நான் சொல்லியிருக்கேங்க. அனு கிட்ட தான் சொல்ல சொன்னேன். அவங்க நாளைக்கு வந்துருவாங்களாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி ஒரு நாள் முழுசாக இருக்குது, என்ன வேலை இருக்குது? அந்த தாம்பளத்தை மட்டும் எடுத்து எல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சா முடிஞ்சுதுங்க. வேறு ஒரு வேலையும் இல்லை. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சீக்கிரமாக நைட்டு தூங்கணும் எல்லாரும். அப்போ தான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு மண்டபத்துக்கு போக முடியும்.
சரி சரி, நீ போய் இருக்கிற வேலையெல்லாம் பாரு போ.
ஆ சரிங்க.
பரவாயில்லையே ரகு, உன் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு நல்லா தான் செய்றியாட்டிருக்கே. நான் செய்யாம என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு யார்ப்பா செய்வாங்க? தாய் மாமன்னு நான் ஒருத்தன் தானே இருக்கேன், நான் தானே செய்யணும். அது இல்லாமப்பா என் தங்கச்சி எனக்காக பண்ணதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப கம்மிப்பா. என்னப்பா நீ இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கியா? அவளே எல்லாத்தையும் மறந்துருப்பாப்பா. உன் தங்கச்சி குணம் பத்தி உனக்கு தெரியாதா? ஆ தெரியும்பா, சொல்றேன் அவ்வளவுதான். ம் சரிப்பா, நான் மச்சான் வந்து வாழை மரம்லாம் வெட்டி எடுத்துட்டு வரேன்னு சொன்னாரு. வந்துட்டாரா என்னன்னு போய் நான் பாக்குறேன். வாழை மரம்லாம் கட்டணும் இல்லப்பா, உள்ள தோரணம்லாம் போடணும். யாரையாச்சும் கூப்பிட்டு போட சொல்றேன்ப்பா, பூவெல்லாம் வந்துருச்சு. ஆ சரிப்பா. அப்பா இங்க ஒரு மரத்தை கட்டியாச்சு, இந்த பக்கம் இன்னொன்னையும் கட்டிட்டா முடிஞ்சது. இந்த மரமும் கட்டியாச்சு. வாழை மரம்லாம் கட்டினோடனே பார்க்கவே நம்ம வீடு அம்சமா இருக்கு. இப்பதான் விசேஷம் நடக்கிற வீடு மாதிரி இருக்கு. சரி, இதுல ஒரு தோரணத்தை மட்டும் கட்டி விட்டுருவோம். அழகா இருக்குப்பா. அர்ஜுன் பரவாயில்லையப்பா, அழகா தோரணம்லாம் கட்டியிருக்க, சூப்பரா இருக்குப்பா பார்க்கவே.
ஆமாம் மாமா, இங்கே வாழை மரத்தை கட்டிட்டேன். தோரணம் எங்கே கட்டுறதுன்னு தெரியல. அதனால இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரையும் வாழை மரத்திலே போட்டு முடிச்சு போட்டுட்டேன். இதே நல்லா தான் இருக்கு மாமா. அதை தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். ஆமாப்பா அர்ஜுன், இதுவே அழகா இருக்கு. அம்மா எங்கப்பா அண்ணனுங்க ரெண்டு பேரையும் காணோம்? அவங்க ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு போயிருக்காங்க மாமா. அங்கே மண்டபம் பார்த்து விட்டுட்டு வந்திருக்கோம்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம கூட மாட யாராச்சும் இருந்தாதான் மாமா நல்லா பொறுப்பாக பண்ணுவாங்க. அதனால அங்கே போயிட்டு ஆளுங்களை பார்த்து விட்டுட்டு வரேன்னு போயிருக்காங்க மாமா. அப்புறம் சாப்பாட்டுக்கும் சொல்லணும் இல்லைங்க மாமா, அந்த மண்டபத்து ஆளுங்களே சமைப்பாங்களாமா. அதான் கொஞ்சம் எப்படிலாம் டேஸ்ட்லாம் இருக்கும்னு கேட்டு பார்த்துட்டு என்னென்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு வரேன்னு போயிருக்காங்க மாமா. நீங்கள் கொடுத்த லிஸ்ட் எடுத்துட்டு தான் மாமா போயிருக்காங்க. பரவாயில்லையப்பா, வேலைலாம் நல்லா ஜாம் ஜாம் நடக்குதாட்டிருக்கே. உள்ளூருங்கிறனால சீக்கிரமா உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுங்கிறனால கடகடன்னு வேலையாகுது. பரவாயில்லப்பா இப்படி இருக்கிறது. நாங்கெல்லாம் எங்கள் ஊரில் ஒன்றுமே முடியாதுடா தம்பி. அங்கே போயிட்டு இதை எடுத்துட்டு வாங்க அதை எடுத்துட்டு வாங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம அலையணும். ஏன்னா இங்கே வந்து கிராமத்தில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறீங்க. அங்கே வந்து நகரத்தில் இப்போ ஒருத்தர் இன்னொருத்தரை கண்டுக்க கூட மாட்டாங்களா. அதனால எல்லா வேலைக்கும் நாமளே ஓடி ஓடி போயிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான். என்னதான் சொல்லு, கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான். ஆமாம் மாமா, சிட்டி லைஃப் அப்படி தானே இருக்கும். எல்லாரும் பிஸியாக இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை இல்லைங்களா? வேற ஏதாச்சும் வேலை செய்யணும்னா எனக்கும் சொல்லுப்பா, நானும் செய்வேன்ல. என்னை எதுக்கும் கூப்பிட மாட்டேன்றீங்க, நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்கேன். எனக்கும் சொல்லுங்கப்பா. என்ன மாமா உங்களுக்கு போய் அந்த மாதிரி நாங்கள் வேலை வச்சுட்டு இருக்க முடியுமா? அது இல்லாமல் இதெல்லாம் சின்ன சின்ன வேலைங்க தானே மாமா. பெரிய வேலை எல்லாமே நீங்களே எல்லாம் முன்னு நின்று பார்த்து கொடுத்துட்டீங்க. இது கூட மாட வேலை செய்யறது தானேங்க மாமா. அதனால நாங்களே செஞ்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லப்பா அர்ஜுன், என்னதான் இருந்தாலும். அட சும்மா இருங்க மாமா, எல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ எனக்கே வேலை இல்லை மாமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்கு கொடுத்த வேலையே இது மட்டும் தான், இதை மட்டும் தான் நான் செஞ்சேன். இப்போ அண்ணனுங்க ரெண்டு பேரும் வந்தாதான் ஏதாவது வேலை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரையும் எந்த வேலையும் இல்லைங்க மாமா.
பாரு, தோரணம் வாழை மரம் எல்லாம் கட்டியாச்சட்டிருக்கே, அழகாக இருக்கே டே வீடு பார்க்கவே. என்னண்ணே ரெண்டு பேரும் வெளியவே இருக்கீங்க, உள்ளே வாங்க, காஃபி போட்டு வச்சுருக்கேன், வந்து குடிங்க வாங்க. அர்ஜுன், இந்த வாழை மரம் தோரணம்லாம் சூப்பராக இருக்குப்பா.
Thanks அண்ணி. சரி வாங்க நீ போகலாம்.
ம் சீக்கிரம் வாங்க.
வாங்க மாமா போகலாம். ஆ போகலாம் அர்ஜுன்.
வாப்பா ரவி, வந்து உட்காரு. எங்கப்பா இருந்தீங்க ரெண்டு பேரும்?
இல்லத்த வெளியே தான் அர்ஜுன் வந்து வாழை மரம் தோரணம்லாம் கட்டிட்டு இருந்தான். எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்தேங்க அத்தை.
அப்படியா, சரிப்பா வந்து உட்காருவாங்க. லக்ஷ்மி போய் காஃபி போட்டு கொண்டு வாமா போ. ஆமாம் அத்தை, அடுப்பில் வச்சுட்டு தான் போனேன், இவங்க ரெண்டு பேரையும் காணுமேன்னு கூப்பிடுறதுக்காக. ம் நான் போய் கொண்டு வரேங்க அத்தை. அக்கா நானே கொண்டு வரேன், அங்கேயே உட்காருங்க நீங்களும். ஆ சரிம்மா சாந்தி.
எத்தனை நாளுமானு லீவ் போட்டிருக்க ஆஃபீஸ்க்கு?
அண்ணா 3 டேஸ் லீவ் போட்டிருந்தேண்ணா.
ஓகே ஓகேம்மா.
காஃபி கொண்டு வந்துட்டேன், இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க. லக்ஷ்மி, உங்கள் அம்மா அப்பாக்கெலாம் கொடுத்தாச்சா? ஆ அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே கொடுத்துட்டாங்க அத்தை. ஓ அப்படியா, சரிம்மா. ராதிகா எதுவும் ஃபோன் பண்ணாலா? எப்போ வரேன்னு சொன்னாமா? இன்னும் வீட்டுக்கு வர காணோம், நாளைக்கு ஃபங்க்ஷனு. அத்தை நான் ஃபோன் பண்ணி பேசிட்டேன், பஸ் ஏறிட்டாங்களாம். இன்னும் ஏறின டைமுக்கு பார்த்தா இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குலாம் வீட்டுக்கு வந்துடுவா.
ஓ அப்படியா, சரி சரி லக்ஷ்மி. சரி லக்ஷ்மி, டீயை குடிச்சிட்டு நம்ம முதல்ல வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் தட்டு வரிசை எடுத்து வச்சிடலாம், சரியா? ஆ சரிங்க அண்ணி. அனு, எல்லா பொருளும் உள்ள ரூமில் தானேம்மா இருக்குது? ஆமாம் அண்ணி, எல்லாமே தனித்தனியாக நம்ம வாங்கின மாதிரியே வச்சுருக்கேன். தட்டெல்லாமும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டிசைன் தட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டேன் அண்ணி, அதுவும் வந்துருச்சு. அதனால் அதில் வச்சு நம்ம பேக் பண்ணுறது தான் இருக்குது. எதுக்கு அண்ணி புதுசாக தட்டுலாம்? நம்மக்கிட்ட தான் தாம்பூலம் இருக்கே. அதெல்லாம் இருக்கட்டும், நீ வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கோ. இது என் மருமகளுக்கு கொடுக்குறத நான் அழகாக தட்டில் வச்சு பேக் பண்ணி கொடுக்க போகிறேன். நான் செஞ்சு முடிக்கிறப்ப பாரு அழகாக இருக்கா இல்லையான்னு. ஆமாக்கா, அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நானுமே அண்ணி காமிச்ச உடனே நெட்டில் பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருக்குக்கா. அதனால் அதே மாதிரியே வைக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை தேவையில்லாமல் எதுக்கு இந்த செலவுன்னு தான் பார்த்தேன். அப்புறம் உங்கள் இஷ்டம் அண்ணி. சும்மா இரு லக்ஷ்மி, நான் பார்த்துக்கிறேன். அனு, காஃபி குடிச்சிட்டினா போயிட்டு அந்த கவரில் இருக்கிற எல்லா பொருளும் கொண்டு வந்துரு. ஆ சரிங்க அண்ணி. சரி சரி, என்னமோ பண்ணுங்க. அனு, நீயும் அன்னிக்கு ஹெல்ப் பண்ணுமா எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு. நானும் அக்காவும் போயிட்டு உள்ள சமையல் வேலையை பார்க்குறோம். நைட் ஏதாச்சும் சமைக்கணும்ல, சரியா? ஆ சரிங்கக்கா, நீங்கள் சமைக்கிற வேலையை பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிடுறோம். ம் சரிம்மா. இங்கே நீ, நான் போய் பிளேட் மட்டும் கொண்டு வந்துடுறேன். ஆ சரி அனு. ம் பரவாயில்லையே, பிளேட்ஸ் எல்லாம் அழகாக இருக்கு அனு. சரிம்மா, ஒரு ஒரு கவராக ஓப்பன் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிக்கலாமா? அண்ணி, நான் இங்கேருந்து கவர்லேருந்து எல்லா பொருளும் எடுத்து எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் அப்படியே அடிக்கி அடிக்கி பிளேட்டை நகர்த்தி நகர்த்தி வச்சுருங்க. ஆ சரிம்மா. இரு அனு, ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்ம கவர் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். லைனாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் வச்சிருவோம், ஓகேவா? ஆ ஓகே அண்ணி. பரவாயில்லையானு, கொடுக்க கொடுக்க வந்து அழகாக அடுக்கி வச்சிருக்க, நல்லா இருக்கு. நாளைக்கு நம்ம மண்டபத்துக்கு போகிறப்ப இதெல்லாம் ஒரு ஒருத்தர் கையில் கொடுத்து எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக இருக்கும்ல? ஆமாம் அண்ணி, நல்லாயிருக்கும். அடடே, சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஆமாம் பார்த்தீங்களாக்கா, நாமளாக இருந்தால் தாம்பளத்தில் மட்டும்தான் வைப்போம். இவங்க தாம்பளத்து மேலே கவர் பண்ணி அழகாக டெக்கரேட் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கக்கா. என்னதான் இருந்தாலும் பட்டணத்தில் இருக்கவங்க பட்டணத்தில் இருக்கவங்க தான், அழகாக இருக்குல்ல. ஆமாம் சாந்தி, எங்கள் அண்ணி நல்லா படித்தவங்கல்ல, அவங்க வந்து முன்னாடி இருந்தே இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே எல்லாம் வந்து புதுசு புதுசாக பண்ணணும்னு நினச்சி நிறைய பண்ணுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை புதுசாக பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க பாரேன். இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கெல்லாம் ஆச்சரியமாக தான்ப்பா இருக்குது. ஆமாக்கா, நாளைக்கு எப்படியும் பாருங்கள், மண்டபத்துக்கு வரவங்க எல்லாரும் மூக்கு மேலே விரல வைக்க போகிறாங்க, என்னடா என்னமோ புதுசாக பண்ணியிருக்காங்கன்னு. பரவாயில்லக்கா. ஆமாம் ஆமாம் வசந்தி, அது வேணா கரெக்டு தான். என்னம்மா வசந்தி, லக்ஷ்மி ரெண்டு பேரும் நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன பிடிச்சிருக்கா இல்லை வேறு மாதிரி எதாவது பண்ணணும்னா சொல்லுங்கள், மாற்றிக்கலாம். அட நீங்கள் வேற, நீ அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்களாக இருந்தால் வெறும் தாம்பழத்தில் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி எடுத்துகிட்டு போயிடுவோம். நீங்கள் பாருங்கள், ஒன்று ஒன்று தனியாக தட்டு போட்டு அது மேலெல்லாம் ஜிகினா பேப்பர் மாதிரி ஏதோ போட்டு கட்டிலாம் வச்சுருக்கீங்க, அழகாக இருக்க அண்ணி பார்க்கறதுக்கு. இது நாளைக்கு நம்ம மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு போகிறப்பயே ஊருக்காரங்களாம் பார்க்குறப்பயே பேசிப்பாங்க, என்னடா ஏதோ புதுசாக பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுமா? நல்லா இருக்க அண்ணி இதே. உங்களுக்கு பிடிச்சா சரிதான்ப்பா. அண்ணி சரி, இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்கல்ல, வேலைலாம் முடிஞ்சிருச்சா இல்லையா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு லக்ஷ்மி, அவ்வளோதான். அப்போ வாங்க, நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டோம். போய் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக படுக்கலாம் அண்ணி. நாளைக்கு காலையில் எந்திரிச்சா எவ்வளோ வேலை இருக்குது, மண்டபத்துக்கு வேறு போகணும். எப்படியும் 12 மணிக்குள்ளே ஃபங்க்ஷனையும் வேறு முடிக்கணும் இல்லையா? அதனால் நம்ம போய் சாப்பிட்டு தூங்கலாம். அண்ணி நாளைக்கு காலையிலக்கு என்ன பண்ணலாம் அண்ணி? எல்லோரும் மண்டபத்துக்கு தானே வருவாங்க, வீட்டில் இருக்க ஆளுங்க மட்டும்தானே. கம்முன்னு காலையில் இட்லி ஊற்றி சட்னி சாம்பார் எதுவும் செஞ்சிடலாமா அண்ணி? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் லட்சுமி, நீ வேறு என்ன விளையாடிட்டு இருக்க? நாம மண்டபத்தில் போய் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லையா ஒரு வேளை கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் கொஞ்சம் வைங்க. வேணுங்கிறவங்க இங்கே சாப்பிடட்டும், வேணாங்கிறவங்க மண்டபத்தில் போய் சாப்பிட்டுக்கலாம், சரியா? நீ காலையிலேருந்து எல்லாருக்கும் செஞ்சுட்டு இருந்தால் எப்போ எல்லாம் முடிக்கிறது? நமக்கெல்லாம் வேலைலாம் நிறைய இருக்கும். நல்லா அழகாக ரெடி ஆகலாம் வேணாமா? நீங்களாம் சும்மா அடுப்படியிலே நிற்காதீங்க, வாங்க போகலாம். அப்படி சொல்கிறீங்களோ? சரிதான் அண்ணி, இருந்தாலும் மாமா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே. அட அண்ணா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வாமா. அக்கா அதுதான் அண்ணி தான் பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் எதுக்கு அதையும் இதையும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? வாங்கக்கா போய் சாப்பிட்டு படுக்கலாம். சரி வாங்க அப்போ போவோம். அனு, இந்த ரூமை வந்து பூட்டி சாவி எங்கேயாச்சும் பத்திரமா வைமா. சின்ன பிள்ளைங்களாம் வந்து கதவு திறந்து எதாவது பண்ண போகிறாங்க, சரியா? பூட்டி வரப்போ சாவி எடுத்துகிட்டு வந்து எங்கேயாச்சும் பத்திரமா வச்சுக்கோ. நான் உன்னை தான் கேட்பானோ. ஆ சரிக்கா, நான் பூட்டிடுறேன், நான் வச்சுக்கிறேன்க்கா சாவி, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். சரி அண்ணி, சீக்கிரம் வாங்க, நாங்கள் போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.